வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த ஐந்து ராசி ஆண்கள் தங்களின் வசீகரத்தால் யாராக இருந்தாலும் ஈஸியாக கவுத்துருவாங்க. இதில் உங்க ராசி இருக்கா பார்க்கலாம். அனைவரையும் வசீகரத்தால் அளவிற்கும் கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் இருக்கும் ஆசையாகும். சிலர் அதனை மிக எளிதான அடைந்து விடுவார்கள். சிலர் மற்றவர்களின் கவனத்தை எளிதில் திருடிவிடுவார்கள். இந்த நபர்கள் மிகவும் கவர்ச்சிகரமானவர்கள் மற்றும் அவர்கள் எப்போதும் தங்களை சுற்றி மக்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். சில ராசி ஆண்கள் இந்த வசீகர ஆளுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். அனைவரும் வசீகரிக்கும் அளவிற்கு கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் இருக்க ஆசையாகும். சிலர் அப்படி இருக்க மிகவும் சிரமப்படும் போது சிலர் அதனை மிக எளிதாக அடைந்து விடுகின்றார்கள். சிலர் மற்றவர்களின் கவனத்தை எளிதில் சிலர் மற்றவர்களின் கவனத்தை எளிதில் திருடிவிடுகின்றார்கள். இந்த நபர்கள் மிகவும் கவர்ச்சிகரமானவர்கள் மற்றும் அவர்கள் எப்போதும் தங்களை சுற்றி மக்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்கள் மற்றவர்களால் தவிர்க்க முடியாத கவர்ச்சியை ஆளுமையும் கொண்டிருப்பார்கள். அவர்களின் குணாதிசயங்கள் மற்றும் மதிப்பு அவர்களை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றன. முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசி ஆண்களிடம் ஒரு கந்தக ஆளுமை உள்ளது. அது அனைவரின் அவர்களின் ஈர்க்கின்றது. அவர்கள் வலுவான உணர்ச்சியை வெளிப்படுத்துகின்றார்கள். அனைவரும் உறவிலும் எதிர்பார்ப்பது இந்த இரண்டையும் தான். இந்த ராசிக்காரர்கள் ஒன்றை விரும்பினால் அதை அடையும் வரை இந்த இலக்கை விட்டு நகர மாட்டார்கள். இரண்டாவதாக மிதுனம். மிதுன ராசி ஆண்கள் வசீகரமானவர்களாகவும் அப்பாவித்தனம் கொண்டவர்களாகவும் இருப்பதாக நம்பப்படுகின்றது. பெண்களின் கவனத்தை ஈர்க்க அவர்கள் போராட தேவையில்லை. அவர்கள் இயற்கையாகவே காதல் ஆளுமை கொண்டவர்கள். மிதுன ராசியை சேர்ந்த ஆண்கள் பொதுவாக மென்மையாக மென்மையாக பேசுபவர்களாகவும் நகைச்சுவையான குணம் கொண்டவர்களாகவும் பெண்களை கவரும் இயல்புடையவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஆர்வமுள்ளவர்கள் மற்றும் ஒரு பெண்ணின் இதயத்தை படிக்கும் திறனையும் கொண்டுள்ளனர். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் உறவை புரிந்து கொள்வது மற்றும் பராமரிப்பது என்று வரும்போது சிம்ம ராசி ஆண்கள் அதில் சாம்பியன்கள் என்று நம்பப்படுகின்றார்கள். சிம்ம ராசியை ஆண்கள் பொதுவாக செல்வாக்கான ஆளுமை கொண்டவர்கள். சிம்ம ராசி ஆண்கள் கண்ணியமாக பேசுவார்கள். இது பெரும்பாலான பெண்கள் பாராட்டப்படுகின்றது. அவர்களின் தொழில் ஆர்வம் அவர்களை விரும்புபவர்களாக மாற்றுகின்றது.
துலாம் ராசிக்காரர்கள் உறவை பேணுவதிலும் துலாம் ராசி ஆண்கள் சிறந்தவர்கள். அவர்கள் கொண்டிருக்கும் சில தனித்துவமான குணங்கள் அவர்களை ஈர்க்கும். குறிப்பாக அவை பெண்களால் பாராட்டப்படுகின்றன. மேலும் அவர்களை ஈர்க்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்வதில் பெயர் பெற்றவர்கள். நிச்சயமாக அவர்கள் தங்கள் துணைக்கு சிறப்பு கவனம் செலுத்துகின்றார்கள். அவர்களிடம் இருக்கும் பாசிட்டிவ் ஆற்றல் இவர்களை அனைவரும் விரும்பும் கவர்ச்சிகரமானவர்களாக மாற்றுகின்றது. தனுசு தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசி ஆண்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட நடத்தை மற்றும் கவர்ச்சிகரமான ஆளுமை கொண்டிருப்பவர்களாக அறியப்படுகின்றார்கள். இவர்கள் கவர்ச்சிகரமான ஆளுமை கொண்டவர்கள். எனவே அவர்களை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து அதிக கவனத்தையும் அன்பையும் பெறுகின்றார்கள். அவர்கள் உணர்ச்சி மிக்க காதலர்கள் மற்றும் அளவில்லாத தன்னம்பிக்கை கொண்டுள்ளவர்கள். வசீகரத்துடன் தன்னம்பிக்கை சேரும்போது அது தவிர்க்க முடியாத கவர்ச்சியாக மாறுகின்றது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.